வணக்கம். ஒரு கிராமத்தில் ஒரு ஓநாய் அதோட குட்டியோட வாழ்ந்துட்டு இருந்தது. அந்த குட்டி ஓநாய்க்கு ஒரு ஆசை, மனித மாமிசத்தை சாப்பிடணும் அப்படின்னு. அதை அதோட தாய்கிட்ட சொல்லுது, எனக்கு மனித மாமிசம் வேணும். அந்த தாய் ஓநாய் வெளியில போகுது, ஒரு பன்றி இறைச்சியை கொண்டு வந்து கொடுக்குது, இதுதான் மனித மாமிசம் அப்படின்னு. குட்டியெல்லாம் ஏமாற்ற முடியுமா? அது உடனே அதை பார்த்துட்டு, இல்லை இல்லை இது மனித மாமிசம் இல்லை, இது பன்றி இறைச்சி, எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுச்சு. பெரிய ஓநாய் போகுது, மறுபடியும் தேடுது, அதுக்கு மனித மாமிசம் கிடைக்கல. அதனால அது ஒரு மாட்டு இறைச்சியை கொண்டு வந்து இந்த இதுதான் மனித மாமிசம் அப்படின்னு கொடுக்குது. இந்த தடவையும் அந்த குட்டி ஓநாய் சொல்லிடுச்சு, இல்லை இது மனித மாமிசம் இல்லை, இது மாட்டு இறைச்சி, எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுச்சு. இப்போ பெரிய ஓநாய்க்கு வேற வழியே இல்லை, மனித மாமிசத்தை கொண்டு வந்து கொடுத்தாதான் இந்த குட்டி சாப்பிடுன்ற ஒரு நிலைமை. வேற என்ன பண்றது யோசிச்சுது. அன்னைக்கு நைட்டு பன்றி இறைச்சி இருந்தது இல்லையா, அதை கொண்டு போய் ஒரு பள்ளிவாசல் வாசல்ல வச்சுது. மாட்டிறைச்சியை கொண்டு போய் ஒரு கோவில் வாசல்ல வச்சுது. இது போயிடுச்சு. அடுத்த நாள் காலையில பெரிய ஓநாயும் குட்டி ஓநாயும் வந்து பார்த்தா பல உடல்கள், மனித உடல்கள் சிதறி கிடக்கு. ரெண்டும் ஆசை தீர மனித மாமிசத்தை சாப்பிட்டுது. சாப்பிட்டுட்டு குட்டி கேட்குது, எப்படிம்மா ஒன் உன்னால இத்தனை மனித மாமிசத்தை ஓவர் நைட்ல கொண்டு வர முடிஞ்சுது அப்படின்னு. அதுக்கு அந்த பெரிய ஓநாய் சொன்னது, இங்கே இருக்கிறதுல தொண்ணூறு சதவீதம் மக்கள் முட்டாள் மக்கள், அவங்க மூளையை யூஸ் பண்ண மாட்டாங்க, யோசிக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னது. இது எவ்வளோ பெரிய உண்மை. இன்னமும் நம்மள பல பேர் யோசிக்காம முட்டாளாக இருக்கோம் அப்படின்றத இந்த ஓநாய் கதை மூலமாக புரிஞ்சுக்க முடிஞ்சது. அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். மகிழ்ச்சி.